பெல்லிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றின டீட்டெயில் தான் கைஸ் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா சேலரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மூலமாக ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைட் டாட் காம் போட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், பெல்லோட அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் இதுதான். இதுடே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சாக வந்து அப்ளை லிங்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பெல்லிலேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட்லேருந்து. ஸோ இங்கே வந்து வேரியஸ் டைப்பில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாகவும் பார்க்கலாம். அண்ட் இதில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முப்பதாம் தேதி வரைக்கும் டைமிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதோட வந்து உங்கள் ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணி ஆஃப்லைன் மூலமாகவும் சென்ட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்டு ஆகஸ்ட் வரைக்கும் டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணணும், அது அப்ளை பண்ணி முடித்த பிறகு ஆஃப்லைன் மூலமாகவும் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதோட ரெக்குயர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர்வைசர் கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட் வாரியாகவே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்ஸை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் எல்லா வேகன்சியும் கம்யூனிட்டி வாரியாகவும் பிரித்து கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அவங்க சொல்லியிருக்கிற ஏஜ் லிமிட் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா த்ரீ இயர் ஏஜில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர் வரைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஏஜில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜாப் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கிளியராக கொடுத்துருப்பாங்க. அதாச்சும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். டிப்ளமோவில் எந்த பிரான்ச் முடிச்சிருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இல்லைனா எலக்ட்ரிக்கலோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸோ முடித்தவங்க வந்து எலிஜிபிள். ஸோ நீங்கள் படித்ததில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க் எடுத்திருக்கணும். எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மார்க் எடுத்திருக்கிறவங்க ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அண்ட் then next வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிடையாது. ஸோ நீங்கள் படித்த டிப்ளமோவில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அந்த மார்க்கை வச்சு உங்களை வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? மற்றபடி வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. ஸோ அதையுமே செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெமுனரேஷனை பொறுத்த வரைக்கும் forty eight thousand three hundred and forty rupees வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய அலவன்ஸுமே இருக்கும். உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுப்பீங்க. Thank you.